எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் டிராக்டர் வீல் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ்னு அப்படின்னா ஒரு 9 லோ பட்ஜெட் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. 90,000 முதல் 1,39,000 வரைங்க. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் தாங்க டிராக்டர் சேல்ஸ் வந்துருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் ஒரு ஒரு டிராக்டரோட டீட்டெயில்ஸு உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ட்ராக் 439ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2011 மாடலு, ஓனரு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி 39 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு நார்மல் பிரேக்கு. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு 13 சைஸு டயருங்க. பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 75% இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. பேட்டரி உங்களுக்கு நியூ பேட்டரிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இல்லை, ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனுங்க. இன்ஜினு கிரவுண்டு கியர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குது. லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த பவர் ட்ராக் 439 2011 இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,25,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.
வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டுங்க. டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2009 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 45 ஹெச்பிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, clutch single clutch, brake normal பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் ஸ்பெஷல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் அண்ட் டாப்பு 5 கீரு உள்ள வண்டிங்க. நல்லா உங்களுக்கு ரோட் ஸ்பீடு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. ஹுக் பட்டு அவைலபிள் இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,20,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இந்த 2009 ஸ்டாண்டர்ட் டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,15,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு வாங்கி கொடுப்போம். வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு போகிற டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனாலிகா 740ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2007 மாடலுங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெட்டார் இன்ஜினுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பம்பர் இருக்குங்க, ஹூக்கு பெட் இருக்குது, டாப்பு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கீர் டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு கீருங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெட்டார் இன்ஜின். டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. நல்ல நிலையில் இருக்குது. இன்ஜின் கிரவுண்டு கீர் பாக்ஸ்லாம் சுத்தமாக இருக்குங்க. சொந்த யூஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க, ரூட்டு மறைச்சி யூஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் எனக்கு சோனாலிகா டிராக்டர் வேணும், நல்ல ஒரு டார்க்கு உள்ள டிராக்டர் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க.
இந்த டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க. ஹூக்கு பட்டும் பம்பரும் மட்டும் அவைலபிள் இருக்குது. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில்ங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,05,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. வண்டி மற்றும் வண்டியோட கண்டிஷனை செக் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் நம்ம போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா 475 டிஐங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரிஜினல், பேக் ரீடயருங்க. பேக் டயர் உங்களுக்கு 60லேருந்து 70 பைசா டயர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனாக இருக்குங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. மகேந்திரா 475 டிஐங்க. பூமிபுத்ரா மாடலு. நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு சூட்டபுளான கண்டிஷனில் இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு மட்டை பேனட் வேணும் மகேந்திரானா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. டிராக்டரோட மாடலு 2006ங்க. ரீவேல்யூஷன் இல்லைங்க. ரீவேல்யூஷன் முடிஞ்சிட்டு இன்சூரன்ஸு டேக்ஸு பெண்டிங் இருக்குங்க. வண்டியோட ஓனர் செகண்ட் ஓனர். ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. பிரேக்கு நார்மல் பிரேக்கோட இருக்குது. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,45,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணால் இந்த டிராக்டரோட கான்டாக்ட் நம்பரும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கனெக்ட் பண்ணிக்கலாம். நேரில் வந்தீங்கன்னா வண்டியை மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு நல்ல கண்டிஷனில் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் இருக்குது. இந்த டிராக்டர் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மாடலு 2006 மாடலு. விலை உங்களுக்கு 1,45,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈச்சர் 380ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 மாடலு. ஓனரு சிங்கிள் ஓனருங்க. HP 40 HP. Extra fitting top available இல்லைங்க. ஹுக்கு பட்டு பம்பர் அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது பேட்டரிங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு, ஹைட்ராலிக் எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய இன்ஜினு. 36 பிளேடு ரொட்டவேட்ரு, 9 கொத்து கலப்பை, கல்டிவேட்டர். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய வாகனங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய வாகனங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஈச்சர் 380 2008 டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷன் முதல்ல கொடுத்துருங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வண்டி நல்லா செல்ஃப் கண்டிஷனாக இருக்குங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்ப்போம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா 415 டிஐங்க, பூமிபுத்ரா மாடலுங்க. அந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு அவைலபிள் இருக்குது. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இல்லை. வேணால் நீங்கள் புக்கு கரண்ட் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. அந்த மகேந்திரா 2008 415 பூமிபுத்ராவுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,39,000 கேட்குறாங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Swaraj 735 எஃப்இங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2001 மாடலுங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி 35 ஹெச்பி கேட்டகிரிங்க. Steering normal steering, clutch single கிளச்சுங்க, brake normal பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு உங்களுக்கு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டி புக்கோட ரீவல்யூஷன் உங்களுக்கு 2027 வரைக்கும் வேல்யூஷன் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, பம்பரு, ஹூக்கு பெட்டிருக்குங்க. டாப் அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. சொந்த யூஸுக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் எனக்கு வேல்யூஷனோட ஒரு வண்டி வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிர்லோஸ்கருங்க. இந்த டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 49 Thanjavur registration. வண்டி இன்டர் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,15,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட ரீல்ஸை பற்றி என்னென்ட்டு பார்ப்போம்.
வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட ரீல்ஸை பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்க்க வர டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra 475 DI Bhoomiputra மாடலுங்க. ஹைடெக் மாடல்னு சொல்லுவாங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனரு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு நல்லா செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புது பேட்டரி, இன்ஜினு, கிரவுண்டு கிரிப்பாஸ்லாம் உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு 30லேருந்து 40 பைசா கண்டிஷன் இருக்கும். இது வரைக்கும் ரொட்டவேட்ரு யூஸ் பண்ணாத வண்டிங்க. வண்டியோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு Mahindra tractor ஒன்று நல்ல மைலேஜில் உள்ள வண்டி வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலு, செகண்ட் ஓனருங்க. வண்டி இன்று இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த Mahindra 475 Bhoomiputra 2006 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,28,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் அந்த புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் விவசாய உணவுகளை சேல்ஸ் பண்ணால் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா tractor sales வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு
வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட ரீல்ஸை பற்றி என்னென்னு முழுசாக பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ட்ராக் 435ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2001 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனர். வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்கார்டு இன்ஜினுங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. எனக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு வண்டி வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் சூட்டபிள் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே சூட்டபிளான வண்டியாக இருக்குங்க. வண்டியில் 36 பிளேடு ரொட்டவேட்டர், 9 கொத்து கலப்பை, கேஜி வீலு, கல்டிவேட்டர், ரூட்டு மறிச்சி எல்லாமே யூஸ் பண்ணிடலாங்க. நல்ல ஒரு பவர், நல்ல ஒரு பெஸ்ட்டு மைலேஜ் கொடுக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை முக்கியனால் 90,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. ஒரிஜினல் பேட்டரி இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனாக இருக்குது. அப்படியே எடுத்துகிட்டு போய் ஓட்டலாங்க. எந்த ஒரு வேலைப்பாடும் கிடையாது. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனாக இருக்குங்க. விலை நிமித்தம் உங்களுக்கு 2001 பவர் ட்ராக் 435க்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 90,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த நம்ம போட்டிருக்க 10 டிராக்டருமே உங்களுக்கு ரொம்பவே கம்மியான பட்ஜெட் தாங்க. இப்போ இந்த 10 டிராக்டர் இல்லாமல் மேலும் நம்மகிட்ட இன்னும் உங்களுக்கு நிறையா உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு வண்டி இருக்குங்க. அந்த வண்டியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த வண்டி வேணாலும் எந்த பிராண்ட்லாலும் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் நம்ம வாங்கி கொடுப்பாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டரில் எந்த வண்டி வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எந்த வண்டி வேணுன்ட்டு இந்த சேனல் தெரியுற நம்பரை அந்த வீடியோவில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. வண்டியை நேரில் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales சொல்லி சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.